Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். என்றைக்கு நம்ம எதை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோமோ அது நடக்கவே நடக்காது. எதை என்றைக்கு எதிரே பார்க்க மாட்டோம் பார்த்தீங்கன்னா, அது டான் நடந்துடும். அது என்ன எது இன்றைக்கி என் வீட்டில் நடந்திருக்கு, வாங்க பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, இந்த மாவு தான். எப்பவும் சாயங்காலம் 6-7 மணிக்கு ஆட்டி வைப்பேன்னா அன்றைக்கி பொங்கவே பொங்காது. நேற்று நைட்டில் 12 மணிக்கு ஆட்டினேன். மாவு பொங்காது நினச்சேன், பொங்கிவே இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் எதிர்பார்க்காதது நடக்கிற ஹாப்பி குட் நியூஸ் சொல்லலாம். மும்பையில் பெய்கிற மழைக்கு மாவு பொங்குனது ஆச்சரியம்தான். சரி, நம்ம இட்லி அவிக்க போகிறோம். அதுக்கு சாம்பார் வைக்கிறதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு, 3 வெங்காயம், 4 வெங்காயம், ஒரு தக்காளி, பச்சை மிளகா, கத்திரிக்காய். இத்தனை நாள் பிடிக்காத மாவை ஊற்றி இட்லியை வச்சு இட்லி கல்லாச்சு. இன்றைக்கி பூ போல் வரும் போல். வெங்காயம், பச்சை மிளகா, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு. ஃபஸ்ட்டு நான் வந்து சாம்பார் பண்ணுற ஐடியாவே இல்லை. மசாலா தால் பண்ணலாம்னு நினச்சி பருப்பு வேக வச்சு எடுத்தேன். இப்போ இதை போட்டுடலாம். பின்ன மசாலா தாலுக்கு இட்லிக்கு செட் ஆகுது பார்த்தீங்களா? அதனால் பின்ன இதை இடையிலேயே நம்ம புத்தியை குறுக்க விட்டாச்சு. செய்யணும் ஒன்று நினைக்கிறது, நடக்கிறது ஒன்று. நம்ம வாழ்க்கையும் அப்படி தான். நம்ம ஒன்று நினைப்போம், கடவுள் ஒன்று முடிச்சு தருவார். என் லைஃப்பில் மட்டும்தான் அப்படியா? உங்கள் கூட இப்படி நடந்திருக்கா சொல்லுங்கள். என் லைஃப்பில் என்றைக்குமே நான் பெருசாக எதிர்பார்த்தது நடந்ததே கிடையாது. அதுக்காக நான் கடவுள் மேலே கோவம் பட்டதில்லை. கடவுள் எனக்கு படைச்சது அவ்வளோதான்னு சந்தோஷமாக ஏற்றிட்டு வாழ ஆரம்பிச்சிட்டேன். இப்போ ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். வாழ்க்கையில் எவ்வளோ எதிர்பார்ப்புகள், அது முடியாத பட்சத்தில் நான் மனசு ரொம்ப உடஞ்சி போயிடுறேன். என்ன செய்ய, இந்த உலகத்துக்கு வந்துட்டுமே வாழ்ந்து தான் ஆகணும், வாழ்ந்து தான் பார்ப்போமே. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதோட என் கதை முடிய போகுது. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கே ஆரம்பித்து எங்கே முடிஞ்சிட்டு பார்த்தீங்களா? இதுதான் நம்மளோட லைஃப். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு செய்கிறேன். Tata, bye bye, love you. Like பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.